வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா நான் இந்த விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற டிரான்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா ட்ரெயினும் பஸ்ஸும் தான். அதில் நடக்கிற சில சம்பவங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ட்ரெயின் சம்பவங்கள் பார்ட் ஒன். நம்ம ட்ரெயின் ஏறும் போது ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த என்ட்ரன்ஸ்லேயே சில பேர் உட்காந்துருப்பாங்க. ஏறுறவங்களுக்கும் வழி விட மாட்டாங்க, இறங்குறவங்களுக்கும் வழி விட மாட்டாங்க. வேலைக்கு போகிறவங்க முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய டிரான்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா ட்ரெயின் தான். அதுக்கு ரெண்டாவது பட்சமாக தான் பஸ்ஸு. ட்ரெயினில் நம்ம ஏறும் போதும் இறங்கும் போதும் நிச்சயமாக பாதுகாப்பாக ஏறி இறங்கணும். நம்மளுடைய பாதுகாப்பை நம்ம தான் பார்த்துக்கணும். அதே சமயம் மற்றவங்களுடைய பாதுகாப்புக்கு இடையூறு இல்லாமல் நாம் பார்த்துக்கணும். ஆனால் ட்ரெயின் ஏறும்போது பார்த்திங்கன்னா அந்த ஏறுற இடத்துலையே உட்காந்துட்டு ஏறுறவங்களுக்கும் வழி விடாமல் இறங்குறவங்களுக்கும் வழி விடாமல் அப்படியே திமிராக உட்காந்துட்ருப்பாங்க. கொஞ்சம் வழி விடுங்க அப்படின்னு சொன்னால் எந்திரிக்க மாட்டாங்க. அப்படியே அந்த இடத்துலயே நகர்ந்து லைட்டாக கொஞ்சோண்டு வழி விடுவாங்க. அந்த வழியில் நம்ம அவங்களையும் மிதிச்சுட்டு கம்பிலையும் இடிச்சுக்கிட்டு இறங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உட்கார்றவங்க கொஞ்சம் உள்ளே தள்ளியாச்சு உட்காரணும். ஏறுற இடத்துலயே உட்காந்தா ஏறுறவங்களுக்கும் இறங்குறவங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். காலியாக இருக்க சமயத்தில் கீழே உட்காந்தாலும் பரவாயில்ல. ஆனால் நிறைய கூட்ட நெரிசல் இருக்கும் போது கால்கள் கூட வைக்க இடம் இல்லாத நேரத்தில் கூட கீழே உட்காந்துக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம எந்திரிக்க சொன்னாலும் அவங்க மதிக்கிறது இல்லை. நாம் சொல்லி மதிக்கலைன்னா காவல்துறை வந்து அவங்கள எழுப்பி விடுவாங்க. அப்பையும் ஒரு சில பேர் உட்காந்துட்டு தாங்க இருக்காங்க மதிக்காம. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பச்சை குழந்தைய வச்சுட்டு கூட அங்கே உட்காந்துருக்காங்க. குழந்தைய தூக்கிட்டு வரவங்க தயவு செஞ்சு நுழைவாயில்ல உட்காராதீங்க. உங்கள் மேலே லைட்டாக அடித்தா கூட நீங்கள் தாங்கிப்பீங்க. ஆனால் குழந்தை மேலே லைட்டாக அடிச்சிட்டா குழந்தை எப்படி தாங்கிக்கும்? சீட்டு இல்லாத சமயங்களில் தான் கீழே உட்காராங்கன்னு பார்த்தா சீட்டு காலியாக இருந்தாலும் சில பேர் கீழே தாங்க உட்காடுறாங்க. சரி, காலியாக இருக்க சமயத்தில் கீழே உட்காண்ட்ருக்காங்க, கொஞ்சம் உள்ளே தள்ளி தான் உட்காண்ட்ருக்காங்கன்னு பார்த்தா காலை நீட்டிட்டு நல்லா வீட்டில் உட்காண்ட்ருக்க மாதிரி உட்காண்ட்ருப்பாங்க. இறங்கி ஏறுறவங்க தெரியாமல் காலில் இடிச்சிட்டா உடனே சண்டைக்கு வந்துடுவாங்க. தன்னுடைய தப்பை உணர மாட்டாங்க. கூட்ட நெரிசலை தாங்க முடியாமல் உட்காண்ட்ருக்கவங்களையும் தாண்டி போய் ஆப்போசிட்டில் இருக்க கம்பியை பிடிச்சிட்டு நிற்பாங்க. அந்த மாதிரி பிடிச்சிட்டு நிற்கும் போது பாதுகாப்பாக இருக்காது, தொங்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். நிறைய கூட்டம் இறங்குற இடத்துல இந்த வழியில் உட்காண்ட்ருக்கவங்கனால இறங்க வேண்டியவங்களால சீக்கிரமாக இறங்க முடியலை. அதுக்குள்ளே ட்ரெயினும் எடுத்துடுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அவசர அவசரமாக இறங்குறாங்க. இதனால் விபத்துக்களும் ஏற்படுது. ஒருவேளை கீழே உட்காந்துருக்கவங்கனால ட்ரெயின் எடுக்கிறதுக்குள்ளே நீங்கள் இறங்க முடியல அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டேஷனில் போய் இறங்கிட்டு நிச்சயமாக ரயில்வே போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ரொம்ப கூட்டம் இல்லாத நேரங்களில் கீழே உட்காண்ட்ருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம அவங்க பக்கத்தில் போய் நிற்கும் போது நம்ம துணி லைட்டாக அவங்க மேலே காற்றுல பட தான் செய்யும். அந்த மாதிரி நேரத்தில் கூட தள்ளி போய் நில்லுங்க, நம்மக்கிட்டேயே சண்டைக்கு வருவாங்க. தயவு செய்து ட்ரெயினில் ஏறுற இடத்துல உட்காராதீங்க. பயணிகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கீழே உட்காராதீங்க.
பல பேர் பல இடங்களுக்கு போயிட்டு வர்றதுனால செருப்புகளில் நிறைய எச்சில் அது இதுன்னு என்னென்னமோ இருக்கும். அப்படியே தான் அவங்க ஏறி இறங்குவாங்க. அதனால் கீழே உட்கார்றத தவிர்த்துருங்க. அதே போல் ட்ரெயின் நின்ன பிறகு ஏறுங்க, இறங்குங்க. உங்களுக்கும் இது போல் அனுபவங்கள் இருந்தால் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை பற்றி பேசுகிறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இது போல் அனுபவங்கள் இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.